அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madurai ramakrishnan. ஒரு காலகட்டத்துல பெண் குழந்தை பிறந்தா அவங்களுக்கு வந்து நிறைய வரதட்சணை கொடுக்கணுமே, செலவாகுமேன்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப பெண் சிசுவதைகள் அதிகமா இருந்தது. அந்த காலகட்டத்துல கருத்தம்மா போன்ற படங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய படங்களாக வந்தது. பெரியார்தாசன் ஐயா இருந்து மிகப்பெரிய சமூக ஆர்வலர்கள் அந்த பெண் சிசுவதைக்கு எதிராக போராடினார்கள். அதனுடைய சதவீதத்தை குறைச்சாங்க. அந்த வகையில மிகப்பெரிய ஒரு ஆயுதமான சினிமாவை சமூகத்தின் மீது ஒரு அக்கறை கொண்ட ஒரு கருவியாக திரு tiruvannamalai sathyaraj அவர்கள் பயன்படுத்தியிருக்கார். நமக்கு தெரிந்த கலையை சமூகத்திற்காக பயன்படுத்தும் போது அந்த கலை இன்னும் அதிகமாய் வளர்கிறதுன்னு சொல்லலாம். அந்த வகையில sudari என்கிற இந்த படம் பேரே ரொம்ப அழகுங்க. பெண் நெருப்பு போலப்பா, நீ விளக்கும் ஏத்தலாம், வீட்டுக்கு வெளிச்சமும் தரலாம், ஆனா அந்த நெருப்பை தப்பா பயன்படுத்தினேன்னா அது நாட்டையே எரிச்சிரும்பா அப்படின்னு காட்டுற அளவுக்கு இந்த தலைப்பே ரொம்ப ஒரு அழகான ஒரு தலைப்பா tiruvannamalai sathyaraj அவர்களும் அந்த படக்குழுவினரும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அத்தனை பேருமே அந்த படத்துல ரொம்ப சிறப்பா நடிச்சிருந்தாங்க. அன்னபாரதி அவர்களாக இருக்கட்டும், அந்த படக்குழுவில் இருந்த மற்றவர்களாக இருக்கட்டும், தொழில்நுட்ப கலைஞர்கள் அவ்வளவு அழகா எடுத்திருக்காங்க. அத்தனை பேருக்குமே மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களும் நன்றிகளும். உண்மையிலே நன்றி தான் சொல்லணும். ஏன்னா சித்தா, செம்பி போன்ற திரைப்படங்கள், இந்த sudari போன்ற திரைப்படங்கள், இந்த திரைப்படங்களின் வரிசைகள் தான் இன்றைக்கு பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த வன்முறைகளை கண்டிக்கக்கூடிய படங்களாக வந்திருக்கிறது. கண்டிப்பான முறையில எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம். ஒரு சமூக அக்கறையோடு இந்த படத்தை எடுத்த படக்குழுவினருக்கு மனமார்ந்த நன்றி.
இருள் சூழ்ந்திடும் போது வெளிச்சத்தை நீ தேடு, இந்த உலகம் இருக்கு. கண்ணே நீ வா, கண்ணே கலங்காதே, பின்னே உடையாதே, சிறகுகள் விரித்து sudari நீ வா.